அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, மற்றவங்க கிட்ட நம்ம சொல்லவே கூடாத ரகசியங்கள் எது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நாம் செய்கிற தான தர்மங்களை எக்காரணத்தை கொண்டும் நம்ம யார்கிட்டேயுமே சொல்லக்கூடாது. அடுத்ததாக நாம் கடவுள்கிட்ட வைக்கும் வேண்டுதலை எக்காரணத்தை கொண்டும் வெளியில் சொல்லக்கூடாது. வீடு வாங்கி முடிக்கும் வரை சொல்லக்கூடாது. நம் எதிர்கால திட்டங்களை சொல்லக்கூடாது. தொழிலில் வரும் லாபத்தை எக்காரணம் கொண்டும் சொல்லக்கூடாது. நாம் வாங்குகிற சம்பளத்தை எக்காரணம் கொண்டு யார்கிட்டையும் சொல்லக்கூடாது. குடும்பத்தின் வரவு செலவு கணக்கை வெளியில் சொல்லக்கூடாது. தங்க நகை வாங்கி முடிக்கும் வரை யாரிடமும் சொல்லக்கூடாது. வீட்டில் புதிய பொருட்கள் வாங்கினால் வாங்கி முடிக்கும் வரை யாரிடமும் சொல்லக்கூடாது. மளிகை பொருட்கள் வாங்கும் அளவை சொல்லக்கூடாது. கணவன் மனைவி அந்யோன்யத்தை பற்றி வெளியில் யாரிடமும் கூறக்கூடாது. பிள்ளைகளின் படிப்பு பற்றிய விவரத்தை சொல்லக்கூடாது. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற பதிவுகள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். நன்றி.